வீரமுத்தரையர் சங்கம் தேசிய பாட்டாளி கட்சியினுடைய நிறுவன தலைவர் கருப்பையா முத்தரையர் என்ற முறையில் நம்மளுடைய உறவு சொந்தங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற 22ஆம் தேதி நமக்கான கல்வி வேலைவாய்ப்பு உள்ஒதுக்கீடுக்காக 10.5% தமிழக அரசிடம் நம்ம முறையிட இருக்கின்றோம். அந்த ஆர்ப்பாட்டம் புதுக்கோட்டை நகர பகுதியில் பழைய பேருந்து நிலையம் அம்மா உணவகத்தில் அந்த இடத்துல இந்த ஆர்ப்பாட்டம் அறவழி ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. நம்மளுடைய உறவு சொந்தங்களே, நம்மளுடைய எதிர்கால சந்ததியினருக்காக நாம் இன்றைக்கு உழைக்க வேண்டிய கட்டாயம், நம்ம பெற வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த அரசுக்கு தேர்தல் நேரம், இந்த நேரத்தில் எப்படி போன ட்ரிப்பு அதிமுக ஆட்சியில் வன்னியருக்கு 10.5% அந்த கூட்டணி ஏற்படுவதற்காக அதிமுக அன்னைக்கு வன்னியருக்கு 10.5% அறிவித்தது. ஆனால் நீதிமன்றம் தலையிட்ட பிறகு அது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. ஆனால் நம்மளுடைய அறவழி போராட்டம் இந்த திமுக அரசு மீது நாம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். இந்த நேரம் தேர்தல் நேரம், கண்டிப்பாக அடுத்த ஆட்சிக்கு வருகின்ற போது இதெல்லாம் செய்வேன் என்று சொல்கின்ற போது இன்றைக்கு இந்த கட்டாயத்தில் திமுகவை நம்ம வற்புறுத்தி 10.5% நம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கு வாங்கி கொடுப்பது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய கடமை. ஆக இதுல எந்தவித ஈகோ ப்ராப்ளமும் இல்லாமல், பாகுபாடும் இல்லாமல், எந்த சங்கமாக இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சியில நம்ம இருந்தாலும் சரி, அதை விட ஓரம் கட்டி வைத்துவிட்டு இன்றைக்கு எங்க சங்கம்ங்கிறது நீங்க எண்ணாமல் நமக்கு நம்மளுடைய சந்ததியினருக்கு 10.5% இடஒதுக்கீடை வாங்கி கொடுப்பது நம்மளுடைய கடமை. ஆகவே வருகின்ற 22ஆம் தேதி எந்த பாகுபாடும் இல்லாமல் புதுக்கோட்டையை நோக்கி நமக்கான போராட்டத்திற்கு உங்களுடைய பங்குகளை, உங்களுடைய ஈடுபாடுகளை நீங்கள் கண்டிப்பாக இதில் ஈடுபடுத்த வேண்டும் என்று சொல்லி இதை நேரடியான அழைப்பாக ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய உறவு சொந்தங்கள் புதுக்கோட்டை நோக்கி வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் எங்களுடைய அமைப்பின் சார்பாக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.